நம்முடைய கருத்தை மற்றவர்கள் மீது திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். நீங்கள் என்னுடைய கருத்தை உங்களுடைய கருத்தாக வந்து ஆக்கிக்கிறாதீங்க. இன்ஃப்ளூயன்சர் உங்களுடைய லைஃப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விட்டுறவே விட்டுறாதீங்க. இது என்னுடைய கருத்து மட்டுமே. பஹல்காம் அட்டாக், அதை செஞ்ச தீவிரவாதியை கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். அதுவும் மரண தண்டனையாக இருக்கணும். அதே டைமில் நான் என்னுடைய முதல் வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன், விடுதலை பாகம் டூவில் விஜய் சேதுபதி சொல்லுவார், உங்களுடைய ஊருக்காக, உங்களுடைய தெருவுக்காக, உங்களுடைய நாட்டுக்காக உங்களுடைய உயிரை நீங்கள் விடணுன்றது உங்களுடைய உரிமை. ஒரு எந்த தவறுமே செய்யாத ஒரு நல்ல மனிதர் நானாக விரும்பி இதை வந்து நான் ஏற்றுக்கிறணும். அப்படி இந்த தீவிரவாதிகளை கொல்ற முயற்சியில் சப்போஸ் இந்தியா பாகிஸ்தான் வாராக இருந்தால் கூட இதில் ஒரு அப்பாவி உயிர்கள் கூட போகக்கூடாது. ஆனால் தீவிரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக தீவிரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதுவும் உறுதி செய்யணும். எல்லா தீவிரவாதிகளும் இறந்துட்டாங்க, கொல்லப்பட்டாங்க அப்படின்றத உறுதி செய்யணும். எதனாலனா இன்னைக்கு இருபத்தெட்டு பேர், ஃப்யூச்சரில் இதே மாதிரி நடக்கலாம். அப்பாவி உயிர்கள் எப்பொழுதுமே போகக்கூடாது. அதற்கு வாராக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்பாவிகள் ஒருவர் கூட இறக்கக்கூடாது. அதற்கு அரசாங்கம் எந்த விதத்தில் எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. பண்ணுனா அது நல்லா இருக்கணும். அது பண்ணால் நல்லா இருக்கும். கண்டிப்பாக அந்த தீவிரவாதிகள் இறந்து விட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரிய வேண்டும்.